வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. நேற்று நான் போட்ட வீடியோ அபவுட் இன்ஃப்ளேஷனை பற்றி சம் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அது வந்து கவர்மெண்ட் கொடுத்த டேட்டா, அதை தான் நான் இன்டர்பிரேட் பண்ணியிருக்கேன். அது வந்து என்னுடைய டேட்டா இல்லை. ஆனால் முக்கியமாக நம்ம இன்ஃப்ளேஷனில் எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எனக்கு எப்படி இன்ஃப்ளேஷன் இருக்கோ அது வந்து உங்களுக்கு இருக்காது. So person to person differ ஆகும். அதே சமயத்தில் பிளேஸ் டு பிளேஸும் அது டிஃபர் ஆகும். இதை மட்டும் மெயினாக நம்ம கன்சிடர் பண்ணி ஆகணும். இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டாலே இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதை கூட நீங்கள் போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து ஒரு 2 minutes video வருது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. The topic of the day என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் டிவிஷன் வந்து லிஸ்ட் பண்ணிட்டாங்க. Called Tata Motors Commercial Vehicle Limited அப்படின்னு இருக்கு. டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் லிமிடெட்னு தனியாக லிஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குது பாருங்கள், அவங்க ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் இதையும் டாடா பேசஞ்சர் வெஹிக்கிளையும் ஒரு ஸ்டடி, எதை வாங்கலாம், இல்லாட்டா ரெண்டு கம்பெனியும் வாங்காமல் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பேச போகிறேன். ஸோ அதே சமயத்தில் இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குது பாருங்கள் டாட்டாவோட, அதை வந்து அசோக் லேலனோட கம்பேர் பண்ணி பார்த்தா எந்த கம்பெனி பெட்டராக இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அஃப்கோர்ஸ் இது எல்லாமே 15 நிமிஷத்தில் பண்ண போகிறேன். டஃப் டாஸ்க்கு, பட் ட்ரை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட் ஆகும்போது நல்லா தான் லிஸ்ட் ஆகிருக்கு. அபவுட் 310 rupees அது மாதிரி கோட் ஆகிட்டுருக்கு. தோ எக்ஸ்பெக்டட் வந்து அரௌண்ட் 260 280 அந்த மாதிரி, பட் 310 320ங்கிறது குட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து இந்த ஹை ப்ரைஸுக்கு இந்த கம்பெனி தகுதியில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதை போக போக நான் சொல்கிறேன். நான் அதாவது இந்த குவார்ட்டரில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கம்பெனி இன்கர்டு லாஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன் லாஸு, எப்படி லாஸ் வந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பார்த்தலாம், அதுலேருந்து நம்ம கேதர் பண்ணலாம் எப்படி வந்து இந்த கம்பெனி லாஸில் இருக்காங்க அப்படிங்கிறத. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 18,370 crores, EBITDA வந்து 2,235 crores, EBITDA margin வந்து 12.2 அண்ட் எபிட் வந்து 1,803 crores, EBIT வந்து 9.8% and profit before tax before exceptional item அந்த மாதிரிலாம் 1,694 crores estimated profit. ஏன்னா இவங்களுடைய இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷனில் அவங்க ப்ராஃபிட் கொடுக்கல. அது வந்து என்னுடைய எஸ்டிமேட்டட் ப்ராஃபிட் 25% டேக்ஸ் பே பண்ணியிருந்தால் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா 1,270 crores.
பட் வந்து ப்ராஃபிட்டில் சொல்கிறீங்க, பட் லாஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இருக்குது, லாஸ் இருக்குது. அந்த லாஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா, இந்த செப்பரேட் பண்ணும்போது பேசஞ்சர் டிவிஷனையோ கமர்ஷியல் டிவிஷனையோ செப்பரேட் பண்ணும்போது டாடா கேபிட்டல் வந்து இந்த கமர்ஷியல் டிவிஷனோட போயிடுது. அந்த கமர்ஷியல் டிவிஷன் இதனால சம் லாஸஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லணும். எப்படி அந்த லாஸ் வந்தது? வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி. இது வந்து ஒரு அக்கௌண்டிங் ரீசன்னால் லாஸ் வந்திருக்கு, ரியல் லாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லணும். எப்படின்னா, டாடா மோட்டார்ஸ் வந்து நியர்லி 4% இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க டாடா கேபிட்டலில். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், டாடா கேபிட்டலும் லிஸ்ட் ஆகிடுது. அப்போ இந்த 4% ஆஃப் வேல்யூவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அபவுட் -2,000 க்ரோஸில் இருக்குது. அப்போ இந்த இதையும் இந்த ப்ராஃபிட்டும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது -867 crores loss வந்திருக்கு. இது ஒன்லி அக்கௌண்டிங் லாஸ் தான், ஆக்சுவல் லாஸ் கிடையாது. இது கமர்ஷியல் டிவிஷனால் வந்த லாஸ் கிடையாது. இது வந்து as per the Indian accounting standard படி நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அட் the current ரேட்டில் எவாலுவேட் பண்ணணும்னு இருக்குது, லா சொல்லுது, அதனால் இவங்க பண்ணியிருக்காங்க. அதுபடி பார்த்தோம்னா -867 crores loss. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னா, இந்த டாடா மோட்டார்ஸு ரெண்டாக டிவைட் பண்ணுறப்ப பேசஞ்சர் டிவிஷனில் வந்து எது எதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா, JLR, that is Jaguar and Land Rover, plus Indian passenger vehicle division. அந்த பேசஞ்சர் டிவிஷனில் எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து Tata Motors passenger vehicle limited சொல்லி லிஸ்ட் ஆகிருக்கு. இன்னொரு இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Tata Motors commercial vehicle limited அப்படின்ட்டு அதுதான் வந்து நேற்று லிஸ்ட் ஆச்சு. ஸோ இதில் வந்து even electric buses and small trucks கூட இருக்குது. இவங்க அதுலேயும் ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. ஜஸ்ட் லைக் எப்படி பேசஞ்சர் காரில் எலக்ட்ரிக் டிவிஷன் இருக்க மாதிரி இதுலேயும் எலக்ட்ரிக் டிவிஷன் தனியாக இருக்குது. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து ப்ராஃபிட்டபுளாக இல்லாட்டா பேசஞ்சர் வெஹிக்கிள் ப்ராஃபிட்டபுளாக இன் ரீசன்ட் டைம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த ஜாகுவார் அண்ட் லேண்ட் ரோவரில் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் டிவிஷன் வந்து இப்போ ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. பட் ஆனால் பேசஞ்சர் வெஹிக்கிள் டிவிஷன் அந்த லெவலுக்கு ப்ராஃபிட் காமிக்கலை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ப்ரொடக்ஷன் அஃபெக்ட் ஆகிடுது, அமெரிக்காவோட எக்ஸ்போர்ட் அஃபெக்ட் ஆகிடுது, சைனாவோட ப்ரொடக்ஷன் கூட சிவியராக கர்டைல் ஆகிடுது, யூரோப்பு வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு, அண்டு அங்கே வந்து எக்கானமி ஸ்லோ டவுன் ஆகிறதுனால அங்கே சேல்ஸும் நல்லா இல்லை. அதே சமயத்தில் இன்டர்நேஷ்னல் காம்படிஷனும் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. தென் பேசஞ்சர் வெஹிக்கிள் எக்ஸ்போர்ட்டில் வந்து அமெரிக்காவோட யூகே அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருந்தா கூட கோட்டாலாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அமெரிக்கன் மார்க்கெட் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட். இதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறனால இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் லிஸ்டட் கம்பெனி பாருங்கள், அந்த லெவலுக்கு நல்லா பண்ணாது அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இந்தியாவில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. எக்கானமியும் க்ரோ ஆகிட்டுருக்கு. ஜிஎஸ்டியில் வந்து ரிடக்ஷன் கொடுத்துருக்காங்க, எஸ்பெஷலி 28லேருந்து 18% ஆகிடுத்து. அப்புறம் வெஹிக்கிள் சேல்ஸும் last October, the vehicle sales in October கூட பார்த்தோம் அப்படின்னா நல்லா பிக்கப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்தியன் டிவிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பேசஞ்சர் சைடில் வந்து it's a very small division. ஒரு 11% தான் டோட்டல் டேர்ன் ஓவரில். அண்டு 71% வந்து Jaguar and Land Rover dominate பண்ணுது. பெரிய லெவலில் வந்து இந்தியன் சேல்ஸ் வந்து இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் லிமிட்டடோட ரிசல்ட்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதனால் கமர்ஷியல் வெஹிக்கிள் லிமிட்டட் இருக்குது பாருங்கள், அது வந்து கிரேட்டர் பாசிபிலிட்டி ஈவன் நல்லா பண்ணுறதுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் கமர்ஷியல் டிவிஷனில் வந்து ஒரு சிக்லிக்கல் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா ஜிடிபி நல்லா க்ரோ ஆயிடுச்சுன்னா, கண்ட்ரி நல்லா ப்ராஸ்பர் ஆயிடுச்சுன்னா, தென் வந்து இவங்களோட டிவிஷன், இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் டிவிஷன் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்க தான் இந்தியாவிலே the largest manufacturer of commercial trucks அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அசோக் லேலண்ட் வந்து டிஸ்டன்ட் செகண்ட் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஆக்சுவலாக அசோக் லேலண்டோட ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா only half of Tata Motors அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எஸ்பெஷலி எங்கே போனோம்னா இந்த வெஸ்டர்ன் இந்தியா, நார்தன் இந்தியா, the eastern இந்தியாலாம் போனீங்கன்னா நார்மலி டாடா மோட்டார்ஸ் தான் ரொம்ப டாமினேட்டிங் பிளேயராக இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த சதர்ன் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் வந்து டாமினேட்டிங் பிளேயராக இருப்பாங்க. அதனால நமக்கு வந்து டாடா மோட்டார்ஸ் அந்த லெவலுக்கு தெரியாது. இன் ரியல் வேர்ல்டில் there is south இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு நம்ம பார்க்க முடியாது. அதே சமயத்தில் வந்து இவங்களுடைய ட்ரக்ஸ் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கும் த்ரூ அவுட் இந்தியா அப்படின்னு சொல்லலாம். பட் பஸ்ஸஸில் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் மோஸ்ட்லி அசோக் லேலண்ட் பஸ்ஸஸ் தான் இருக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம் நம்ம. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த வந்து டிவிஷன், எந்த arm ஆஃப் டாடா மோட்டார்ஸ் வந்து நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது in future next Q3 and Q4 அப்படிங்கிறத. அண்டு ஏன் அப்படின்னா it is because the size itself very large size and இவங்களுடைய மார்க்கெட் பார்த்தா இந்தியா தான் biggest market for them. But ஆனால் அந்த பேசஞ்சர் டிவிஷன் வந்து இவங்களுடைய டோட்டல் ரெவென்யூவில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரெவென்யூ பார்த்தீங்கன்னா ஒரு வெரி நாமினல் ரெவன்யூ தான் வருது இந்தியாவிலேருந்து. இந்த மேஜர் போர்ஷன் வந்து ஜாக்வார்லேருந்து வரணும், அதுவும் அப்ராட்லேருந்து வரனால. வேறு குளோபல் ட்ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோ டவுன், அதுதான் ட்ரெண்டாக இருக்குது. அதனால் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து பெட்டராக பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் கமர்ஷியல் வெஹிக்கிள் டிவிஷனுக்கும் இதே ஜிஎஸ்டி பெனிஃபிட் உண்டு. சி 28% வந்து 18% நிறைய கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும் குறைச்சிருக்காங்க. அதனால் இன்றைக்கி படிப்படியாக பார்க்கலாம். Especially the full impact of GST வந்து இந்த தேர்ட் குவார்ட்டர்லேயும் ஃபோர்த் குவார்ட்டர்லேயும் நல்லா தெரியும். அந்த டைமில் வந்து நல்லா க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. Nearly about 1 to 4 lakhs வரைக்கும் இந்த பையர்ஸ்க்கு பெனிஃபிட்டும் கிடைக்கிது இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷனால். அதனால நிறைய சேல்ஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து ஒரு quick comparison, Tata Motors commercial vehicle லிமிட்டெடுக்கும் அசோக் லேலண்டோட ட்ரக் டிவிஷனுக்கும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு குயிக்காக பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் ஏற்கனவே ஆரம்பிக்கும் போது சொன்னேன், டாடா மோட்டார்ஸ் வந்து the biggest company, twice as big as Ashok Leyland அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் இபிட்டா மார்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஆல்மோஸ்ட் சேம் தான், 12 அண்ட் 12 தான் இருக்குது. ஒரு பெரிய லெவலில் மாற்றம் இல்லை. பட் எங்கே மாற்றம் இருக்குது அப்படின்னா அந்த நெட் ப்ராஃபிட் இதில் தான் இவங்களுக்கு மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் இவங்களுடைய ரெண்டு பேரும் almost same type of business தான் பண்ணுறாங்க. Buses, commercial vehicle, light commercial vehicle, heavy duty commercial vehicles, அது மாதிரி தான் இருக்குது. அண்டு ஈவன் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸும் ரெண்டு பேரும் இருக்காங்க. பட் ஆனால் அசோக் லேலண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விட்ச் மொபிலிட்டி அப்படிங்கிற யூகேல ஒரு டிவிஷன் வச்சுருந்தாங்க. அதை இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு அதை யூஏஇக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. அண்டு இந்தியாவில் இருக்க ஃபெசிலிட்டி, there is சென்னையில் இருக்க ஃபெசிலிட்டியும் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லணும். அண்டு பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு சப்ளைக்கு எங்கேருந்து வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ப்ளஸ் யூஏஇலேருந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லணும், எஸ்பெஷலி அந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் சைடில் அப்படின்ட்டு. பட் மோஸ்ட் ஆஃப் தம் எதில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் பஸ்ஸஸில் தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பட் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது ரெண்டு பேருக்கும். எதில் அப்படின்னா அந்த டிஃபென்ஸ் கான்ட்ராக்டில் அசோக் லேலண்ட் வந்து ஒரு பிளேஸ் ஆஃப் இம்பார்ட்டன்ட் ரோல் இந்த டிஃபென்ஸில். பட் ஆனால் டாடா மோட்டார்ஸ்க்கு அந்த லெவலுக்கு அவங்க சேல்ஸ் இல்லை இந்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட அப்படின்னு சொல்லணும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அசோக் லேலண்ட் ஆஃப் லேட் பிக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க அண்ட் தேர் பர்ஃபார்மிங் வெல் அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து Q2 results பார்த்தீங்க அப்படின்னா 18,370 வந்து டாட்டாவோட ரெவென்யூ. அண்டு இவங்க வந்து 10,544 crores அப்படின்னு சொல்லலாம். இபிட்டா மார்ஜின் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டும் 12.2%, இது 12.1% அப்படின்னு சொல்லணும். ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து 1694 crores, இவங்க வந்து 750 crores அப்படின்னு சொல்லணும். அண்டு இப்போ வந்து ரெண்டு பேருமே நான் சிக்லிக்கல் டைரக்ஷன் நோக்கி போகிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ எக்கானமி க்ரோ ஆகலைன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரோட பிஸ்னஸும் அஃபெக்ட் ஆகும். அதனால அஸ் ஃபார் அஸ் பாசிபிள் இதை எப்படி ஓவர் கம் பண்ணணுன்ட்டு நான் சிக்லிக்கல் ப்ராடக்ட்ஸை ரெண்டு பேருமே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். So the largest size of commercial vehicle யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ். அசோக் லேலண்ட் வந்து டிஸ்டன்ஸ் செகண்ட் அப்படின்னு சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் இபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு பேருக்கும் ஒரே இது தான் இருக்குது. அண்டு பட் the name அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் வந்து டெஃபினட்டாக scores better than Ashok Leyland அப்படின்னு சொல்லணும். இதுதான் என்னுடைய view about Tata Commercial Limited. அவங்களோட ரிசல்ட்ஸு, டாடா பேசஞ்சர் வெஹிக்கிளோட ரிசல்ட்ஸ் வந்தோன்னே அதை பற்றி அனலைஸ் பண்ணலாம். மேபி இன்றைக்கி ஈவினிங் பப்ளிஷ் ஆகும்னு நினைக்கிறேன். அதை வந்து கூடிய சீக்கிரம் அந்த ரிசல்ட்ஸையும் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் வந்து சில ஸ்டாக்ஸை பற்றி பேசியிருப்பேன். அது அத்தனையுமே for information and education purpose, not a stock recommendation. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.